திருவாரூரில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கம் சார்பாக மூன்றாவது நாளாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்ற மூன்றாவது நாள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு நாற்பது சதவிகிதம் மீண்டும் நடைமுறைப்படுத்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய மூன்று நாட்கள் தொடர் வேலை நிறுத்தமானது நடைபெற்று அதில் மூன்றாம் நாள் வேலை நிறுத்தம் செய்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தரமான பொருட்களை சரியான எடையிலே உரிய காலத்தில் வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். நடைமுறை
வீதிக்கொரு கட்சி உண்டு, ஜாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்க யாரும் இல்ல. சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. வானத்தை எட்டி நிற்கும் உயர்ந்த மாளிகை யாருங்கு கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்கும் வேலை வரும். ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்தராகம் பாடட்டும், நாளே காலம் நம்மோடு நிச்சயம் உண்டு போராடு. வானகமும் வையகமும் உங்கள் கைகளில் என்றாடு. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சொத்து சண்டை தீரவில்லை. பாட்டு சொல்லி யாரு தந்தது? கனக பாட்டு ஒண்ணு படிக்குது. வேண்டும் நெஞ்சுக்குள்ளே காலையில் தோன்றும் சூரியன் போலே பொன்னொழி வேண்டும் கண்ணுக்குள்ளே சரி தென்றல் வீ.
தமிழ் ஒற்றுமை.